நீங்க பாத்துருக்கீங்களா? பாத்துருக்கீங்களா தண்ணிய? எங்க பாத்தீங்க தண்ணிய?
வீடியோ எடுக்கிறாங்கப்பா.
ஏப்பா?
வீடியோ எடுக்கிறாங்க.
வீட்லயா? சரி, எங்க இருந்து தண்ணி வரும்? குளத்துல பாத்தியா? வெரி குட், கிளாப் பண்ண உனக்கு. குளத்துல பாத்துருக்கான் தண்ணிய. வேற எங்க தண்ணிய பாத்திருக்கீங்க சொல்லுங்க? வேற எங்க தண்ணி, எதுல இருந்து தண்ணி வரும்?
அப்படியே காடு விட்டா டக்குன்னு கச்சி.
சரி சரி, நீ தண்ணிய பாத்திருக்கியா? தண்ணி எங்க இருந்து வருது? வீட்ல இருந்து. வீட்ல எங்க இருந்து வருது? எதுல இருந்து வருது தண்ணி? அம்மா எதுல இருந்து குடிக்கிறாங்க தண்ணி?
சொல்லு.
பைப்ல இருந்து குடிக்கிறாங்களா? சரி, தண்ணி பைப்ல இருந்து வருதுல தண்ணி. அப்புறம் மழை பெஞ்சா தண்ணி வரும் பாத்துருக்கீங்களா? மழை பெஞ்சா என்ன வரும்? மழை பெஞ்சா மேலே இருந்து தண்ணி வந்து ஊத்தும்ல, மழை தண்ணி ஊத்தும்ல. சரி, அந்த கதை தான் நம்ம ஒரு கதை பார்க்க போறோம். மழை தூரும், அப்புறம் என்ன பண்ணும்? மழை தூர்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஏய் ஏய்,
மழை இல்லப்பா, மழை பெஞ்சா உள்ளார வந்துருவ வீட்டுக்குள்ளார.
மழை பெஞ்சாக்க வீட்டுல இருந்து உள்ளாடி வந்துடும், வெளியில இருந்து வெளியே போயிடுவான்.
சரி, வெரி குட். வீட்டுக்குள்ளார இருந்து உள்ளார வந்துருங்க. அப்புறம் மழை பெஞ்சா வேற என்ன பண்ணுவீங்க நீங்க?
நாங்க சைக்கிள் ஓட்டிக்குவோம்.
மழையில சைக்கிள் ஓட்டுவியா? நீ என்ன பண்ணுவ மழை பெஞ்சா? விளையாடுவியா? கப்பல் செஞ்சு விளையாடுவியா? யார் செஞ்சு கொடுப்பா கப்பல்லாம்? அக்காவா? Very good, very good. அப்ப நீ பண்ணுவியா? மழையில என்ன பண்ணுவ நீங்க? உட்கார்ந்து, கீழே உட்கார்ந்து. மழை பெஞ்சா என்ன பண்ணுவீங்க? கொடை பிடிப்பீங்களா? கொடைலாம் கிடையாது உங்க வீட்டுல, உண்டா இல்லையா?
இங்க வையா பாப்பா.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே. சரி, இன்னைக்கு வந்து பூஜான்னு ஒரு அக்காவை பத்தி நம்ம ஒரு கதை பார்க்க போறோம், சரிங்களா? பூஜான்ற பத்தி, பூஜான்ற ஒரு அக்காவை பத்தி நம்ம கதை பார்க்க போறோம். பூஜான்னு ஒரு அக்கா ஒரு வீட்டுல வந்து ஒரு அப்பா, ஒரு அம்மா, பாபுன்னு ஒரு அண்ணன், பூஜான்னு ஒரு அக்கா, 4 பேரும் அந்த வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்களாம். வாழ்ந்துகிட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு நாள் வானத்துல இடி இடிச்சு மின்னல் மின்னி திடீர்னு சல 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 சலன்னு மழை பெஞ்சுதான். என்ன பெஞ்சுது? சொல்லுங்க, என்ன பெஞ்சுது?
சொல்லுங்க.
மழை பெஞ்சுதா? மழை நிறைய பெஞ்சோடனே இந்த பூஜா அக்கா என்ன பண்ணாங்கன்னா, ஓடி போய் ஜாலியா மழையில நினைச்சு, ஜாலியா இருக்கு, மழை தண்ணி படுத்து ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா போய் மழையில போய் நனைச்சு விளையாண்டாங்களாம். விளையாண்டுட்டு இருக்கும் போது அவங்க வீட்டுல அவங்க அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க பாபுன்னு ஒரு அண்ணன் இருக்காங்கல்ல, அந்த அண்ணன் என்ன பண்ணாங்களா, சின்ன சின்ன பேப்பர் எல்லாம், நோட்டு பேப்பரை சின்ன சின்னதா கிழிச்சு கப்பல் செஞ்சு அந்த மழை தண்ணி நிறைய ஓடுறப்ப அந்த மழையில வந்து அந்த கப்பலை செஞ்சு விட்டாங்களாம். விடுறப்ப அந்த அக்கா ரொம்ப சந்தோஷமாயி ஜாலி, நான் ஜாலியா கப்பல் செஞ்சு விடுறேன்னு சொல்லிட்டு அந்த பூஜா அக்காவும் பாபு அண்ணனும் ரெண்டு பேரும் அழகா கப்பல் செஞ்சு விட்டுட்டு மழையில நனைஞ்சிட்டு விளையாடிட்டு இருந்தாங்களாம். அப்ப அவங்க அம்மா இருந்தாங்கல்ல, அவங்க அம்மா என்ன பண்ணினாங்க, உங்க வீட்டுல என்ன அந்த அம்மா என்ன பண்ணாங்களா, பூஜா அக்காவையும் பாபு அண்ணனையும் கூப்பிட்டு, ஏன் மழையில இப்படி நனைறீங்க, நனையாதீங்க, நனைச்சீங்கன்னா என்ன பிடிக்கும், மழையில நனைஞ்சா என்ன பண்ணும், என்ன பண்ணும்? Very good, Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
Super super. கை கொடு, கை கொடு மேடத்துக்கு.
கை கொடு, கை கொடு, கை கொடு. Very good, very good. மழை மழையில நனைஞ்சா சளி தானே பிடிக்கும்.
நல்லா பேசுறாங்க, நல்லா எல்லாமே செய்வா. ஆனா உடம்பு மட்டும் கொஞ்சம் விட மாட்டேங்குது.
மழையில நனைஞ்சா என்ன பண்ணும்? மழையில நனைஞ்சா என்ன பண்ணும்? சளி பிடிக்கும்ல. அதனால அவங்க அம்மா என்ன பண்ணாங்களா, வாங்க ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு, மழையில நனையக்கூடாது சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் கூப்பிட்டு துணி எடுத்து ரெண்டு பேரும் தலையும் நல்லா துவட்டி விட்டாங்களாம்.
அம்மா பதில் சொல்லு.
உங்க அம்மா செய்வாங்களா? துவட்டி விடுவாங்களா? உங்க அம்மா எல்லாம் செய்வாங்களா? மழையில நனைஞ்சா தலையை துவட்டி விடுவாங்களா இல்ல அப்படியே விட்டுருவாங்களா? துவட்டி விடுவாங்க. இல்லைன்னா சளி பிடிக்கும், டாக்டருக்கு ஊசி எல்லாம் போடுவாங்கல்ல. அதனால உன் தலையை அவங்க அம்மா, பூஜாவோட அம்மா வந்து துவட்டி விட்டாங்க. துவட்டி விட்டோன்னே ரெண்டு பேரும் போய் ட்ரெஸ்ஸை போய் மாத்திட்டு கழட்டி புழிஞ்சி கொடியில காய போட்டோடனே தண்ணி எல்லாம் சொட்டு சொட்டுன்னு சொட்டுனுதான். அதுல இருந்து அந்த கொடியில இருந்து சொட்டுதான். உட்காந்துட்டாங்க, உட்காருங்க. தண்ணி வந்து அப்படியே அந்த கொடியில இருந்து சொட்டுதான். சொட்டினோடனே எல்லாத்தையும் காய வச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு வேற ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு மறுபடியும் ஜாலியா என்ன பண்ணாங்க, கப்பல் செஞ்சு தண்ணியில நனையாம வீட்டுக்குள்ளார உட்காந்துக்கிட்டு மெதுவா விட்டுட்டு இருந்தாங்களாம். புரியுதா? சூப்பரா இருக்கா கதை?
நல்லா இருக்கா?
சரி, இது மாதிரி நீங்களும் வந்து மழை பெஞ்சா மழையில போய் நனையக்கூடாது, சரியா?
தம்பி எல்லாம் எழுந்து கை கழுவ, எல்லாம் எழுந்திரிச்சு போய் கை கழுவு போ வாங்க.
மழையில நனையக்கூடாது. அழகா சமத்தா உட்காந்துக்கிட்டு அப்பா அம்மா சொல்றதை கேட்டு அப்பா அம்மா சொல்லி எனக்கு கப்பல் செஞ்சு கொடுங்க சின்னதா அப்படின்னு சொல்லி மழை பெய்யறப்ப நனையாம கொடை பிடிச்சிட்டு போய் தண்ணியில கப்பல் விட்டு பார்க்கணும், சரிங்களா?
தண்ணியில விடாம எழுந்து.
பிடிச்சிருக்கா கதை? பிடிச்சிருக்கா? ஓகே ஓகே, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க எல்லாரும். கிளாப் பண்ணுங்க.